ஆ படம் ரொம்ப அழகாக இருக்குது. யாரோ போட்ட கோடுன்னு அந்த மாரி இங்கே யார் போட்டாங்கன்ற ஒரு சூழ்நிலைகளை ஜாதிகள் இல்லையடி பாப்பான்ற எல்லாம் நம்ம பாடத்துலேயோ இல்லை மற்ற இதுலேயோ எல்லாம் பார்த்துருக்கோம். எல்லாமே அழகாக திருவூர் திருக்குறள்லேருந்து திருவள்ளுவர்லேருந்து மற்ற எப்படி ஔவையிலேருந்து எல்லாத்தையுமே அழகாக புட்டு புட்டு சும்மா ஆணி அடிக்கிற மாரி, நெஞ்சில் ஆணி அடிக்கிற மாரி இந்த படம் பண்ணியிருக்காரு டைரக்டரு. மியூசிக், கேமராமேன், லொக்கேஷன் அழகாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாத படம் படம் பாருங்கள்.
டயலாக் எப்படி படத்துல இருக்கு?
டயலாக்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. திருக்குறள் மாரி ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு இதுவும் அடி ஆணி அடித்த மாரி அழகாக பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த சின்ன படம் அப்படின்றது கடந்து போக வேண்டாம். இந்த படத்தை கண்டிப்பாக இப்போ உள்ள சில் சில்ட்ரன்ஸுங்க கண்டிப்பாக இந்த படம் பார்க்கணும். ஏன்னா சில்ட்ரன்ஸுகளோட ஸ்கூலில் நடக்கிற சூழ்நிலைகள்லாம் அதை அழகாக இங்கே கட்டமைச்சிருக்காங்க. ஃபேமிலி எப்படி நட்பாக இருந்தாலும் எந்த மாதிரிலாம் இருக்காங்கன்றத அழகாக சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த டைரக்டருக்கு கண்டிப்பாக மேலும் மேலும் நிறைய படங்கள் பண்ணணும்னு வாழ்த்துக்கிறேன். நன்றி.